இயேசுவில் பிரியமான இறை உறவுகளே, மீண்டும் ஒரு புதியதொரு நாளுக்குள் நாங்கள் காலடி பதிக்கின்றோம். இன்றைய நாளிலே திருப்பாடல் ஆசிரியர்கள் அழகாக சொல்லுகின்றார், ஆண்டவரின் இல்லத்தில் நான் குடியிருக்க வேண்டும், ஆண்டவருடைய உள்ளமாகிய இல்லத்திலே நான் குடியிருக்க வேண்டும். எங்களுடைய உள்ளங்கள் ஒவ்வொன்றும் ஆண்டவருடைய ஆலயங்கள் என்பதை நாங்கள் மறந்துவிடக்கூடாது. இதைத்தான் தூய பவுலடிகளார் எங்களை பார்த்து கேட்கின்றார். உங்களுடைய உள்ளங்கள் ஒவ்வொன்றும் தூய ஆவியார் குடிகொள்ளும் ஆலயம் என்பது உங்களுக்கு தெரியாதா? ஆண்டவர் எங்களிலே குடியிருக்கின்றார், எங்களை வழிநடத்தி செல்லுகின்றார். அன்போடு பண்போடு பாசத்தோடு வாழ வளர ஆண்டவர் எங்களோடு இருந்து செயற்படுபவராக இருக்கின்றார். ஆண்டவருடைய இல்லத்திலே நான் இருக்கின்ற பொழுது, ஆண்டவருடைய இல்லத்திலே நான் வாழுகின்ற பொழுது, குடியிருக்கின்ற பொழுது என்னுடைய உள்ளத்திலே ஒரு மகிழ்ச்சி, ஒரு ஆனந்தம், பேருவகை, ஒரு பூரிப்பு எல்லாவற்றையும் நாங்கள் அனுபவிக்கக்கூடியவர்களாக இருக்கின்றோம். ஆகவேதான் எங்களுடைய உள்ளம் என்னும் ஆலயத்தை ஆண்டவருக்காக அழகுபடுத்தி, ஆண்டவராகிய கிறிஸ்துவை, துணையாளராகிய தூய ஆவியை, ஆண்டவராகிய எங்களுடைய அன்புள்ள ஆண்டவரை எங்களுடைய உள்ளத்திலே நாங்கள் குடியிருத்தி அவருடைய தோழமையிலே, அவருடைய அன்புறவிலே, அவருடைய இரக்கத்திலே, அவருடைய மகிழ்ச்சியிலே, அவருடைய அமைதியிலே நாங்கள் வாழ ஆண்டவரோடு நாங்கள் குடியிருப்போம். அன்னை மரி மூலமாக ஆண்டவருடைய பாதையிலே செல்லுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.